தெரியப்படுத்திய முக்கிய பங்கு இன்றைக்கு சீமானுக்கு தான் சேரும்.
இனம் செத்துக்கிட்டு இருக்கு. கத்தி அழுகிறதுக்கு வந்தேன். ஐம்பதனாயிரம் பேர் கூடிட்டான். ஒத்தாள்.
வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகள். ஒரு ரெண்டு கிழமை ஒரு கிழமையாக பேசப்படுகிற ஒரு விடயத்தை பற்றி
சொன்னதுக்கு அப்புறம் அங்க நிக்க முடியல. பூமியில பிறந்துட்டோம், இது என் தாய்நாடு அப்படின்னு.
என்று வந்தால் முதல் வந்து ஒரு அறிமுகம் தேவை. அந்த அறிமுகம் தேவை
அந்த கணக்குக்கு முன்னாடி மனிதனால நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது.
தங்களை வந்து ஒரு பரிதாப நிலையை காட்டி அந்த இடத்தில் அவர்கள் அதில் வெற்றி
ஜூன்
நாங்க அனுப்புனது வந்து எங்களுடைய ஒரு நாள் சம்பளத்துல நாங்க அரிசி வாங்கி சாப்பிடுற சம்பளத்தை கொடுத்து நாங்க நிகழ்ச்சிக்கு.
சந்தர்ப்பம். என்னை பொறுத்தளவில் அவர்களுக்கு இது ஒரு சந்தர்ப்பம். தங்களுடைய நடந்து வந்த கடந்து
எங்களுடைய பூர்வீகம் ஈழம்.
என்ன பிளவுறோம் என்று சொன்னால் நாங்கள் வந்து
காதல், ஆனா தம் பிறந்த மண்ணை காதலிக்கிறவன் தான் ஈழத்துல இருக்கக்கூடிய தமிழன்.
நையாண்டி நக்கல் நளினமாக அந்த விமர்சனத்தை தான் தமிழனை காட்டி கொடுக்குறான். உண்மையில வந்து ஒரு நல்ல ஒரு பழமொழி இருக்கிறது, யானை தண்டகலை.
கண்டிப்பான கல்வி தான் நான் என் பிள்ளைய நான் வாங்கி தந்தேன். அந்த பிள்ளையை படிக்க வச்சு அப்படித்தான் இன்னைக்கு அந்த நிலைமையில் இருக்குது.
பிள்ளைங்களுக்கு ஒழுங்கான ஒரு உடுப்பு இல்லை, போட்டு கிடக்குது. தயவு செய்து எங்கள் பிள்ளைங்க போய் எதுவும் தப்பா எதுவும் பேசிடாதீங்க. நாங்கள் இருக்கிறது அதான் நிலைமை. அங்கே.
இப்படியான சுயநலமான சில விடயங்களையும்.
வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு தற்போது வந்து பரவலாக வந்து ஒரு ரெண்டு கிழமை ஒரு கிழமையாக பேசப்படுகிற ஒரு விடயத்தை பற்றித்தான் எனது வலையொலி ஊடாக நானும் பதிவு செய்ய வந்து எமது ஈழத்தில் வந்து போட்டிகளில் பங்கு பெற்றி ஓரளவு அதில் வெற்றி வாகை சூடினவர்கள் வந்து இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து வளர்ந்து வரும் ஒரு தொலைக்காட்சி முன் முன்னிலையில் வந்து அவர்கள் பாடல்களுக்காக பாட்டு போட்டிகளுக்காக தேர்வு செய்யப்பட்டு அவர்களுடைய முதலாங்கட்ட தேர்வுகள் அங்கே இடம்பெற்றது.
பாலமுருகன் குமர் குமரன் குமரன் மா- ஓ குமரன் வந்து மாமா.
ஆ மாமா.
ஆ ஓகே.
என்று வந்தால் முதல் வந்து ஒரு அறிமுகம் தேவை.
ஓ, அப்போ பின்ன அதிசயமே இல்லை நீ பாடுறது.
அந்த அறிமுகம் தேவை ஏற்படும் போது அந்த அறிமுகங்களை வந்து அவர்கள் வந்து தங்கள தங்களோட நாட்டில் இருந்த சூழ்நிலைகளை கருதித்தான் அந்த அறிமுகங்களை வெளிப்படுத்துவார்கள். உதாரணத்துக்கு அவர்களுடைய சிறிய குறிப்பு, அவர்களுடைய பின்புலம், அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்பதை கேட்டு அறிந்து கொள்வது வழமை. அந்த வகையில் வந்து அவர்களிடம் அதை கேட்டு அறியும் போது அவர்கள் தங்களுடைய ஒரு சோகமான விஷயங்கள் கூட அங்கே நடந்தது.
நின்னு எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குமான்னு அந்த பேப்பரை தூக்கி போட்டாரு நம்ம முன்னாடி.
அந்த சோகமான விஷயங்கள் நடப்பதற்கு உண்மையில காரணம் வந்து எமது போராட்டமும் ஒரு காரணம். அப்போ அந்த போராட்ட சூழ்நிலைக்குள்ள வளர்ந்து வெளியில வந்தவர்கள் வந்து அவர்களுடைய மனதில் வந்து எப்பவும் வந்து அந்த அந்த சிந்தனை எப்பவும் விட்டு போகாது, அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ அதுகளை தாண்டி அவர்கள் சிலர் வந்து அந்த நாட்டை விட்டு வெளியேறி சில நாடுகளுக்குள்ள அவர்கள் வார சூழ்நிலைகளையும் இங்கே காணக்கூடியதாக இருக்கு.
பிரயோஜனம் இல்லாத ஒரு ஆள்.
தங்களை வந்து ஒரு பரிதாப நிலையை காட்டி அந்த இடத்தில் அவர்கள் அதில் வெற்றி பெற வேணும் என்று நினைச்சு இந்த இடத்துல அவர்கள் அதை சொல்லுகிறார்கள் என்றது வந்து என்னை பொறுத்தளவில் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
என்னுடைய
காரணம் வந்து அது தவறு என்று தான் சொல்லுவேன். என்று சொன்னால் அந்த இடங்களுக்கு அந்தந்த இடங்களில் நாங்கள் நிற்கும் போது தான் அந்தந்த இடங்களின் வலிகளும் வேதனைகளையும் கொட்டி தீர்க்கிற இடமாகத்தான் எங்களுக்கு இருக்கிறது. அப்போ இது ஒரு சந்தர்ப்பம். என்னை பொறுத்தளவில் அவர்களுக்கு இது ஒரு சந்தர்ப்பம். தங்களுடைய நடந்து வந்த கடந்து வந்த பாதைகள், கடந்து வந்த கஷ்டங்களை அந்த இடத்துல அவர்கள் சொல்லுவதில் எந்தவித தவறும் இல்லை. நடுவர்களை பார்ப்போமாக இருந்தால் நடுவர்கள் முழுக்க முழுக்க நல்ல அனுபவமும் நல்ல பாடகர்களும் அவர்கள் நல்ல திறமை வாய்ந்தவர்களும் தான் அந்த நடுவர்.
ரிஜெக்ட் ஆயிட்டேன்.
அதுக்காக வந்து இந்த போட்டியாளர் பரிதாப அடிப்படையில் வந்து அவர்களுக்கு வெற்றியை கொடுப்பார்கள் என்று நாங்கள் கருத முடியும்.
ஒரு
நடிகரோ அல்லது ஒரு பாடகரோ சரி, நாங்கள் ஒரு ரசிகராக இருப்போம். அந்த ரசிகரை நாங்கள் வந்து ஒரு தொலைக்காட்சியில தான் பார்க்க முடியும். ஆனால் நேரடியாக பார்க்கறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. அப்படி ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கும் போது அந்த மேடையில் வந்து அந்த நடுவர் எங்கே இருந்து வந்து நீ எப்படி வந்த நீ என்ற ஒரு விவரத்தை எங்களிடம் கேட்கும் போது எங்கள் அறியா
எங்களை மீறிய அந்த கருத்துக்கள், அந்த உணர்வுகள்லாம் அந்த இடத்தை வெளிப்படும். இதை நாங்கள் தவறாக புரிஞ்சு கொண்டு அவர் அந்த இடத்தை வந்து தனது தனது வெற்றிக்காக பரிதாபத்தை தேடுகிறார் என்ற ஒரு கருத்தையும் நாங்கள் முன்வைக்கிறோம். அது மட்டுமல்ல, ஏற்கனவே
எனக்கு ஒரு சிட்டிசன்ஷிப் கிடையாது. நான் ஈழத்தோட குடிமகனும் இல்லை.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் வந்து உள்நாட்டு போராட்டங்களாக இருக்கட்டும், எமது தமிழருடைய வாழ் வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் உள்ள உறவுகளுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் தெரியாத காலங்களும் உண்டு. தமிழ்நாட்டில் மானாட மயிலாட என்ற ஒரு நிகழ்ச்சி நடக்க நடந்து கொண்டிருந்தது. அப்போது கூட அந்த தமிழ்நாட்டின் உறவுகளின் உணர்ச்சிகளையும் தமிழ்நாட்டுகளின் கண்களையும் கட்டித்தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. அப்போது அந்த இடத்துல வந்து அவர்கள் பெரிய ஆட்சி பலமாக இருக்கும்போது இப்படியான சிறிய தொலைக்காட்சிகளில் வந்து இப்படியான நிகழ்ச்சிகளில் போய் எமது ஒரு ஈழத்தைச் சேர்ந்த உறவுகள் போய் அங்கே பங்கு பெற்று எங்களோட ஈழத்தில் நடக்கிற விவரங்களை கூட சொல்லாத முறையில் அந்த நேரம் அந்த பலம் அவர்களின் அந்த ஆட்சியாளரின் கையில் இருந்தது.
நாங்க அனுப்புனது வந்து எங்களுடைய ஒரு நாள் சம்பளத்துல நாங்க அரிசி வாங்கி சாப்பிடுற சம்பளத்தை கொடுத்து நாங்க நிகழ்ச்சிக்கு அனுப்பி இருக்கிறோம்.
ஒரு செகண்ட்.
ஒன்பதுக்கு பிறகு தமிழ்நாட்டில் வந்து ஒரு புதிய உதயமாக சீமான் வருகிறார். வந்த பிறகுதான் தமிழற்ற பிரச்சனை, தமிழ் தமிழ் என்ற வலிகள் வேதனைகள் என்பதை அவர் ஒரு அளவுக்கு மேடைகளும் சரி பல வழிகளில் வந்து எமது இப்போ இலங்கையிலும் வந்து எமது ஈழத்து உறவுகள் இருக்கிறார்கள். அவர்கள் இப்படித்தான் இருக்கிறார், இப்படித்தான் வாழ்கிறார்கள், அவர்கள் இப்படித்தான் இன்னல்கள் படுறார்கள், இப்படித்தான் போராட்டத்தில் அவர்கள் உயிர் நீத்து கொண்டு வந்தார்கள் என்று ஓரளவுக்காவது தெளியப்படுத்தி இன்றைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு தெரியப்படுத்திய முக்கிய பங்கு இன்றைக்கு சீமானுக்கு தான் சேரும்.
ஒரே ஆளு, ஒரு ஆளு, ஒத்த ஆளு. இந்த நிக்கிறேன் என் தம்பி சிவகுமார் பாளையங்கோட்டையில கூட்டத்தை போட்டான். இனம் செத்துக்கிட்டு இருக்கு, கத்தி அழுகிறதுக்கு வந்தேன், ஐம்பதனாயிரம் பேர் கூட்டிட்டான். ஒத்த ஆளு தான்.
ஒரே ஆள்.
ஒரு மலையக உறவொன்று எமது ஈழத்தில் வந்து அவரும் ஒரு சிறந்த பாடகராக தேர்வு செய்யப்பட்டார்.
ஆங்கிலம்.
சிறந்த முறையிலும் அவரும் நல்ல போட்டிகளில் பங்கு பெற்றி ஒரு சிறந்த பாடகராக காணப்பட்டார். தமிழ்நாட்டு நிகழ்ச்சிகளில் வந்து ஏழ்மை முறையில் வந்து அவன்ற உடைகளையும் அங்கே காணக்கூடியதாக இருந்தது. அதையும் கூட நாங்கள் விமர்சிக்கிற அளவுக்கு நாங்கள் பார்க்குறோம். உண்மை ஈழத்தில் வந்து அழகான முறையில் தோற்றம் அளித்த ஒரு பெண் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏழ்மை நிலையை முன்னுதாரணம் காட்டி இந்த நிகழ்வில் வந்து வெற்றியை சூடுவதற்காக தன்னை முன்னிலைப்படுத்துகிறார் என்ற பல கோணங்களில் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் எங்களோட பார்வையில் அது அப்படி பார்க்கலாமே தவிர அவர்களுடைய நிலைமையில் அவர்களுடைய சூழ்நிலையில் என்னத்துக்காக இப்படி அவர்கள் செயல்படுறார்கள் என்பது மட்டும் அவர்களுக்குத்தான் தெரியும்.
சொல்லி ஒரு மீடியாவில் போட்டு வைங்க. உண்மை அது இல்லைங்க. அவங்க நிகழ்ச்சியில் உருக்கெல்லாம் கொடுத்து அவங்க வாய்க்காது என்ன படிக்குது இல்லாமல் செஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லாம் என் பஸ்ஸு கூட காசு கொடுத்து அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. அவங்க தெரியும் நல்லவங்க இன்னும் இந்தியங்களை அனுப்பியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம் உண்மை பொய்யெல்லாம் சொல்லலை. அவங்க வச்சுட்டு போன மிச்ச சாப்பாடு கொண்டு வந்து தான் நாங்கள் வளர்த்துருக்கோம். எங்கள் ஊரில் யார் யாருக்கு என்னமோ சொன்னாங்க, இவங்க சட்டி பழக்கம் போனாங்க கூட சொன்னாங்க. அப்படியெல்லாம் நாங்கள் இந்த ஊரில் இருந்து அப்படிதான் தப்பா பேசாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் பசங்க.
நான் போற நேரமா இல்லை எங்களுக்கு எனக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லாம போட்டு போறதுக்கு நான் கூட்டாளி பிள்ளைங்க இருக்காங்க, அதுகிட்ட வாங்கி நான் போட்டு போறாங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி பஸ்ல பாய்ச்சி கெதுவாங்க தானேம்மா. என் பிள்ளைக்கு ஒழுங்கான இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான ஒரு உடுப்பு இல்லை போட்டு கிடக்குது. தயவு செய்து எங்க பிள்ளைங்க போ எதுவும் தப்பா எதுவும் பேசிடாதே. நாங்க இருக்கிற அதான் நிலைமை. அங்க பொய்ய பேசல, உண்மையை தான் கும்பிடுறோம். இதுதான் எங்க நிலைமையே, இதுதான்.
ஒவ்வொரு ஒவ்வொரு மனித இயல்பிலும் வந்து ஐம்பது வீதம் சுயநலம் இருக்கும், ஐம்பது வீதம் பொதுநலம் இருக்கும். ஆனால் அந்த சுயநலமும் பொதுநலமும் இணைஞ்சுதான் சிலதை வெற்றி அடைய வைக்கிறது. அந்த வகையில் தான் இந்த தொலைக்காட்சியானதும் சரி, தங்களுடைய தொலைக்காட்சியான பார்வையாளர்களை கூட்டுவதற்காக, பார்க்குற வீதத்தை அதிகரிப்பதற்காக இப்படியான சுயநலமான சில விடயங்களையும் அவர்கள் எடுக்க வேணும். அதில் தவறுன்று நான் சொல்ல மாட்டேன். அது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் எடுத்தால் தான் அந்த தொலைக்காட்சியின் பார்வையாளர்களையும் அதிகரிக்க முடியும், அவர்களுக்கான வருமானங்களையும் அங்கே கூட்ட முடியும். ஒவ்வொரு மனிதனுக்களும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் சுயநலத்தோடு தான் ஒவ்வொரு மனிதனும் இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறான். அது மட்டுமில்லை, ஒவ்வொரு மனிதனும் வந்து இப்போதைய காலங்களில் வந்து அதிகமாக வந்து பணத்தை தேடித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். அந்த வகையில் அந்த பணத்தை தேடி ஓடுவது என்று சொன்னால் அதில் வந்து இந்த சுயநலமும் பொதுநலமும் இப்போது இணைஞ்சு செயல்பட்டால் தான் சில வேளைகளில் அந்த பணத்தை கூட அவர்களால் சம்பாதிக்க முடியும். அதுக்கு உதாரணம்.
உலகத்துல பணத்தை விட பெரிய விஷயம் நிறைய இருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் பணத்தால தான் வாங்கணும். இப்ப நான் சமீபத்துல சந்திக்கிற எல்லா பிரச்சனையும் ஒரே ஒரு பணத்தால மட்டும்தான் சரி பண்ண முடியுது. எனக்கு ஒரு பிரச்சனை ஒண்ணு வருது, அது எல்லாத்தையும் என்னுடைய வாய்ப்பேச்சோ கவிதையோ காதலோ எதையுமே சரி பண்ணாது, காசு மட்டும்தான்.
அதுக்கு உதாரணம் தான் இப்போ நான் உங்களுக்கு முன்னுக்கு இருந்து வலையொலி பதிவு செய்கிறேன். எனது வலையொலி பதிவும் கூட அதுக்கு ஒரு முன் உதாரணம். இந்த வலையொலி பதிவும் கூட ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் தங்களோட சுயநலத்துக்காகவும் இந்த வலையொலி பதிவுகளை பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து எனது வலையொலி பதிவை கூட நான் ஐம்பது வீதம் இதில் சுயநலத்தை பயன்படுத்துகிறேன், ஐம்பது வீதம் பொது நலத்தை பயன்படுத்துகிறேன். அதை எப்படி என்று சொன்னால், ஐம்பது வீதம் வந்து சுயநலம் என்பது வந்து ஈழக்கலைஞர்களை பற்றி தவறான புரிதல், தவறான கண்ணோட்டத்தில் வலையொலி பதிவுகளில் சமூக ஊடகங்களில் பதிவு செய்ததை என்ற மனதில் தென்பட்டதும் என்ற அறிவுக்கு ஏற்பட்ட கருத்துக்களை தான் எனது வலையொலி ஊடாக நான் அதை பதிவு செய்கிறேன் ஐம்பது வீதம். ஆனால் ஐம்பது வீதம் வந்து சுயநலமாக எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், இப்படியான ஒரு பதிவை நான் பதியும் போது எனது பதிவை கூட ஒரு ஆயிரத்துக்கு மேலே பார்ப்பார்களாக இருந்தால் எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அந்த மகிழ்ச்சி என்பது அது ஒரு சுயநலம். அப்போ ஒரு பக்கம் பொதுநலத்தை பார்த்து கொண்டு அடுத்த பக்கம் சுயநலத்தை தான் நானும் நானும் பார்க்குறேன். அதே போல தான் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான உறவுகளான எல்லோரும் அப்படித்தான் செயல்படுறோம். தவறான கருத்துக்களை, அதுக்கான முரண்பாடான கருத்துக்களுக்கு பதில்களை நாங்கள் சொல்லுவது தவறு இல்லை என்று தான் நானும் சொல்லுவேன். இப்போ உதாரணத்துக்கு இங்கே ஒரு இடத்த தவறான கருத்துக்களை பார்த்தபடியாக தான் என்ற புரிதலுக்கு ஏற்ற மாதிரி அது தவறுன்ற அடிப்படையில் இதில் நான் பதிவு செய்கிறேன். அதை விட்டு விட்டு நான் உண்மையில் பாராட்டக்கூடிய கலைஞர்கள், நல்ல கலைஞர்கள், எங்கள் ஈழத்தைச் சேர்ந்த கலைஞர்கள் சிலரும் சில சமூக ஊடகங்களும் சரி, அதை கிண்டலும் கேலியாகவும் அதை சித்தரித்து காட்டுறது என்பது அவர்கள் தங்களுடைய திறமையும் சரி, அவர்கள் மீது வச்சிருந்த நம்பிக்கையும் அங்கே இழக்கிற மாதிரி தான் எனக்கு தோன்றுகிறது. தமிழன் தமிழனுக்கு எதிரி சில விஷயங்களை தமிழன் தமிழனை காட்டி கொடுக்குற மாதிரி இருக்கிறது. இதுக்கு ஒரு சிறிய உதாரணம், ஒரு பழமொழி இருக்கிறது, யானை தண்ட தலையில மண்ணை அள்ளி தூவின மாதிரி இன்றைக்கு தமிழர்கள் தங்களோட தலையில தங் தாங்களே மண்ணை அள்ளி தூவி ஒரு சிலர் செயல்படுறார்கள் போலேயும் இதில் தெரியுது. ஆனால் ஒரு விடயம் பிழையாக இருந்தால் அந்த விடயத்தை வந்து என்ன முறையில் அதை நாங்கள் சீர்திருத்தி அதை என்ன முறையில் மாற்றம் செய்ய வேணும் என்றதைத்தான் நாங்கள் பெரும்பாலும் அதை தேடி அதற்கான வழிகளை நாங்கள் கண்டுபிடித்து எங்களோட சமூகத்தில் உள்ள மாற்றங்களை தேட வேணுமே தவிர, அந்த இடத்துல வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றின ஒவ்வொரு உறவுகளையும் வந்து நாங்கள் உளவியல் ரீதியாக அவர்களை காயப்படுத்துவதை முடிந்தவரை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேணும்.
முக்கியமான விஷயம் எல்லாம்.
ந நன்றாக அனுபவம் மிக்க நெறியாளர்கள், அனுபவம் மிக்க பாடகர்கள், மற்றது தொகுப்பாளர்கள் அப்படி என்று பலர் குழுமமாக அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தேர்வு செய்துதான் அங்கே போட்டியாளரை அங்கே அந்த இடத்துல தேர்வு செய்வார்கள்.
இதை பார்க்கும்போது.
ஒரு உறவு அந்த இடத்துல வெற்றிவாக சூடுவது என்பது ஒட்டுமொத்த தமிழர்களாகிய எங்களுக்கு தான் பெருமை என்றதையும் கூறிக்கொண்டு, உங்களுக்கும் சில கருத்து முரண்பாடான கருத்துக்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களோட கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம். அந்த கருத்துக்களுக்கு முடிந்தவரை என்னாலும் பதில் தர முடியும் என்றால் நானும் பதில் தருவேன். இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திக்கின்றேன். எனது வலையொலி பதிவுகளை பகிர்ந்து பெல் பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.